ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிசிக்கான தமிழ் கிளாஸஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இனிமேல் நம்ம பிசியோட கிளாஸஸ் எப்படி கொண்டு போக போகிறோம், எப்படி மூவ் ஆன் ஆக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸா, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம சிலபஸ் வைஸ் மெயின்டைன் பண்ணுறப்போ காலையில் tnpsc க்கு என்ன போதோ அதே தான் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் போக போகுது. பட் அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மொழித்திறன் பயிற்சிகள், ஓகேவா? TNUSRB PC சிலபஸ்ல இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சிகளை நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ மொழித்திறன் பயிற்சின்றப்போ நமக்கு சேர்த்து எழுதுக, பிரித்தெழுதுக, சந்திப்பிழை நீக்கு, கலைச்சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல், அகர வரிசை, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நமக்கு பிசியில் அதோட ஜாயிண்ட் ஆகி வந்துடும், ஓகேவா? ஸோ லைவ்ல நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு பேசிக் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான். ஒரு இரநூறு வேர்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த இரநூறு வேர்ட்ஸை நான் அந்த இரநூறு வேர்ட்ஸை மட்டும் நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க வரிசையா. அதை மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு அடுத்து வேற இதை தாண்டி எது கேட்டாலுமே நம்மளால கண்டிப்பா ஈஸியா ஸ்பிளிட் பண்ணி எழுதிட முடியும், ஓகேவா? ஸோ நான் வந்து முதலே சொன்ன மாதிரி இந்த வீடியோல பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நமக்கு புணர்ச்சி விதி அப்படின்னா என்னன்னு தெரியணும். புணர்ச்சி விதிப்படி நம்ம முன்னாடி நிறைய பார்த்துருக்கோம். பட் இனிமேல் வர்றதுக்கு இனிமேல் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் வேர்ட்ஸ் மட்டும் வந்து நீங்க பிரிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கம்மா, கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பிரித்தெழுதுக கான்செப்ட் பார்க்கலாம். அகநானூறு, அகநானூறை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகம் பிளஸ் நானூறு. ஸோ ஓகேவா? அகம் பிளஸ் நானூறு, இந்த இடத்துல இந்த இம்மு கெட்டு அகநானூறு மட்டும் வந்துடும். அகந்தூய்மை அப்படின்றத அகம் பிளஸ் தூய்மை அப்படின்னு பிரிக்கணும், ஓகேவா? அகம் பிளஸ் தூய்மை அப்படின்னு பிரிக்கணும். அங்கையர்கண் அப்படின்ற ஒரு வேர்டை கேட்டாங்க, அங்கையர்கண் அப்படின்ற ஒரு வேர்டு கேட்டாங்க அப்படின்னா அம் பிளஸ் கயல் பிளஸ் கண் அப்படின்னு பிரிக்கணும். ஸோ இந்த இம்மு கேட்டு இந்த காவோட இணை எழுத்தான இங்கு இங்க வந்துடணும், ஓகேவா? ஸோ அதே மாதிரி அங்கையர்கண் அப்படின்றதும் உங்களுக்கு விதியின்படி வந்துடும், ஓகேவா? ஸோ இதெல்லாம் என்ன விதியில வருது அப்படின்றத நம்ம இன்னொரு கிளாஸ்ல புணர்ச்சி விதிகள் கிளாஸ்ல பார்க்கலாம். ஸோ அங்கையர் கண்ணி அப்படின்றத அம் பிளஸ் கயர் பிளஸ் கண்ணி அப்படின்னு பிரிக்கணும், ஓகே? ஸோ அமைந்திருந்தது, அமைந்திருந்தது அப்படின்ற வார்த்தைய அமைந்து பிளஸ் இருந்தது, ஓகேவா? ஸோ அடுத்த வேர்ட் பாருங்க, அழகிலா. அழகிலா பிரிக்கணும் அப்படின்னா அழகு பிளஸ் இலா, அழகு பிளஸ் இலா அப்படின்னு பிரிக்கணும், ஓகேவா? அல்லாவருக்கும், அல்லாவர் ஊருக்கும். நல்லா பாருங்க. ஸோ எதுக்காக இது அப்படின்னா சில வேர்ட்ஸை ஈஸியா பிரிக்க முடியும், ஓகேவா? அட் the same time சில வேர்ட்ஸை நம்மளால ஸ்பிளிட் அப் பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி பார்த்துக்கலாம். இப்ப அல்லாவருக்கும் அப்படின்றத அல்லாவர் ஊரு அல்லாவர் ஊக்கும் அப்படின்னு பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும்? அல்லாவர் ஊக்கும் அப்படின்னு பிரிக்கணும். அழகாடை அப்படின்றத அழகு கூட்டல் ஆடை அப்படின்னு பிரிக்கணும். அறிவுண்டாக, அறிவு பிளஸ் உண்டாக, அறிவுண்டாக அப்படின்னு பிரிக்கணும். சோ நெக்ஸ்ட் பாருங்க, அன்பகத்தில்லா, அன்பகத்தில்லா, அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, மூணா பிரிக்கணும். அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்படின்னு பிரிக்கணும். ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அதனால உங்களுக்கு அவ்வளோ பெரிய காம்ப்ளிகன்ஸாலாம் இது இருக்காது. ஓகேவா? அன்பீனும் அப்படின்றது அன்பு பிளஸ் ஈனும். ஆட்டம் எப்படி பிரிக்கணுமா? ஆடு பிளஸ் அம், ஆடு பிளஸ் அம்னு பிரிச்சோம்னா நமக்கு ஆட்டம் அப்படின்னு கிடைக்கும். ஆயிடை, ஆயிடை அப்படின்றது ஆ பிளஸ் இடை, ஆ பிளஸ் இடை. ஆறுயிர் பாத்தீங்க அப்படின்னா அருமை பிளஸ் உயிர், ஆறுயிர் அருமை பிளஸ் உயிர் அப்படின்னு பிரிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இங்கே இரு, இங்கே இரு அப்படின்ற வார்த்தைய இங்கே பிளஸ் இரு அப்படின்னு நம்ம பிரிக்கணும். இங்கே இருன்னு இருக்கும், இங்க இங்கே ஈ போடுவோம், இரு. ஓகேவா? ஸோ அடுத்து இங்கொன்றும், எங்கொன்றும்ல இங்கு பிளஸ் ஒன்றும் எப்படி பிரிக்கணும்? இங்கு பிளஸ் ஒன்றும் is equal to இங்கொன்றும் அப்படின்னு வரும். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இணரூழ்த்தும், இணரூழ்த்தும் அப்படின்னா இணர், இணர் பிளஸ் ஊழ்த்தும். ஓகேவா? இயல்பீராறு, நல்லா பாருங்க, இயல்பீராறு. ஓகேவா? இயல்பு பிளஸ் ஈர் பிளஸ் ஆறு அப்படின்னு பிரிக்கணும். இயல்பீராறு எப்படி பிரிக்கணும்? இயல்பு ஈர் ஆறு அப்படின்னு பிரிக்கணும். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் இலரெனினும், இலரெனினும் அப்படின்ற வார்த்தைய இலர் பிளஸ் எனினும். இல்லதனில் அப்படின்னா இது வந்து ரன்னகரம், இல்லதனில் அப்படின்றப்போ இல் பிளஸ் அதனில். இவன் இறைவன் அப்படின்றது இவன் பிளஸ் இறைவன். அடுத்து இழந்தோம் என்றல்லவா, இறந்தோம் என்றல்லாவர், இறந்தோம் என்றல்லாவர் அப்படின்றத இழந்தோம் கூட்டல் என்று கூட்டல் அல்லாவர், இழந்தோம் என்றல்லாவர எப்படி பிரிக்கணும்? இழந்தோம் கூட்டல் என்று கூட்டல் அல்லாவர் அப்படின்னு பிரிக்கணும். ஓகேவா? இளங்கனி, இளங்கனி அப்படின்ற வார்த்தையை இளமை பிளஸ் கனி அப்படின்னு பிரிக்கணும். இழிவன்று, இழி இழிவு பிளஸ் அன்று, இழிவன்று எப்படி பிரிக்கணும்? இழிவு பிளஸ் அன்று அப்படின்னு பிரிக்கணும்.
ஸோ நிறைய வேர்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ அதனால ஃபுல்லா பாருங்க. இறந்தார் அணையர், இறந்தார் அணையர் அப்படின்றத இறந்தார் பிளஸ் அணையர். இந்த வேர்ட்ஸ் எதுக்கு எல்லாமே ஈஸி தானே, இது எதுக்கு இவ்வளவு பாக்குறோம் அப்படின்னா it is a practice. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா, ப்ராக்டிஸ்க்கு நிறைய வேர்ட்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு, அந்த ப்ராக்டிஸ்க்கான வேர்ட்ஸ் தான் இது. ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இறப்பார் கொன்றிவர், இறப்பார் கொன்றிவர், இறப்பார்க்கு ஒன்று பிளஸ் ஈவர், இறப்பா கொன்றிவர் அப்படின்றது இறப்பார்க்கு பிளஸ் ஒன்று பிளஸ் ஈவார் அப்படின்னு சொல்லுவோம். ஈவர் வர்றதானே இருக்கு. ஸோ இறப்பார்க்கு ஒன்று பிளஸ் ஈவர். இன்னிசைய இனிமை பிளஸ் இசைன்னு பிரிப்போம். ஓகே, ஸோ அடுத்து ஈண்டிவரே, ஈண்டிவரே அப்படின்ற வார்த்தை எப்படி பிரிக்கணும்? ஈண்டு பிளஸ் இவரே, ஈண்டிவரே எப்படி பிரிக்கணும்? ஈண்டு பிளஸ் இவரே. ஈண்டினியான், ஈண்டினியான் அப்படின்றத ஈண்டு பிளஸ் இனி பிளஸ் யான் எப்படி பிரிக்கணும்? ஈண்டினியான் அப்படின்ற வார்த்தை எல்லாமே ஈண்டு பிளஸ் இனி பிளஸ் யான் அப்படின்னு பிரிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈதல் இசைப்பட. ஈதல் இசைப்பட அப்படின்றது ஈதல் பிளஸ் இசைப்பட. ஈதல் இசைப்பட அப்படின்றது ஈதல் பிளஸ் இசைப்பட அப்படின்னு சொல்லணும். சோ அடுத்து ஈந்தளிர்ப்பாய், ஈந்தளிர்ப்பாய் அப்படின்றத ஈந்து பிளஸ் அளிப்பாய், ஈந்தளிப்பாய் அப்படின்றத ஈந்து பிளஸ் அளிப்பாய் அப்படின்னு சொல்லணும். ஈன்றெடுத்த, ஈன்றெடுத்த எப்படி சொல்லணும்? ஈன்று கூட்டல் எடுத்த. ஈன்றெடுத்த எப்படி சொல்லணும்? ஈன்று கூட்டல் எடுத்த. உடைத்தன்று, உடைத்தன்று அப்படின்றது உடைத்து கூட்டல் அன்று. உடைத்தன்று என்ன? உடைத்து கூட்டல் அன்று. உடையதுடையாரை, உடையதுடையாரை அப்படின்றத உடையது கூட்டல் உடையாரை. ஓகேவா? சோ அடுத்து உணர்ச்சி, உணர் பிளஸ் சி. உணர்ச்சி எப்படி பிரிக்கணும்? உணர் பிளஸ் சி. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு டூ மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். இதுல இருக்க வேர்ட்ஸ் வரலனாலும் இது ரிலேட்டடான வேர்ட்ஸ் வரும். கண்டிப்பா நீங்க ஒரு டூ மார்க்ஸ் வந்து இந்த வீடியோ பார்த்தா ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? சோ அடுத்து உண்டென்று, உண்டென்று, உண்டு கூட்டல் என்று. உரையதனை, உரையதனை, உரை பிளஸ் அதனை. உலகறிய அப்படின்ற வார்த்தைய உலகு கூட்டல் அரிய அப்படின்னு சொல்லணும். உலகறிய, உலகு கூட்டல் அரிய. ஊக்கமுடையான், ஊக்கம் பிளஸ் உடையான், ஊக்கம் பிளஸ் உடையான். ஊர்புறம், ஊர் பிளஸ் புறம், இது ஈஸி. எமதென்று, எமது பிளஸ் என்று, எமதென்று, எமது பிளஸ் என்று. எழுந்தெதிர், எழுந்தெதிர் எப்படி பிரிக்கணும்? எழுந்து பிளஸ் எதிர் அப்படின்னு பிரிக்கணும். எனக்கிடர் எப்படி பிரிக்கணும்? எனக்கு பிளஸ் இடர் அப்படின்னு பிரிக்கணும். எனக்கிடர எனக்கு பிளஸ் இடர் அப்படின்னு நம்ம பிரிக்கணும். ஓகேவா? ஸோ நிறைய வேர்ட்ஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ பாருங்க. நெக்ஸ்டும் ஃபார்ட்டி த்ரீ. எனை தோன்றும், எனை தோன்றும், எனைத்து பிளஸ் ஒன்றும். எண்டிசை, எண்டிசை அப்படின்றத எட்டு பிளஸ் திசை அப்படின்னு பிரிக்கணும். எண்டிசைய எட்டு பிளஸ் திசை அப்படின்னு பிரிக்கணும். ஒல்கார் உறவோர், ஒல்கார் உறவோர் அப்படின்றத ஒல்கார் கூட்டல் உறவோர், ஒல்கார் கூட்டல் உறவோர். ஓய்வூதியம், ஓய்வு கூட்டல் ஊதியம். ஓர் எழுத்து, ஒன்று பிளஸ் எழுத்து. ஓர் எழுத்து அப்படின்றது ஒன்று கூட்டல் எழுத்து அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சில இடங்கள்ல ஒன்று கூட்டல் எழுத்து உங்களுக்கு ஆப்ஷன்ல இல்ல அப்படின்னா உங்களுக்கு நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஓர் பிளஸ் எழுத்து செலக்ட். கண் அருவி, கண் பிளஸ் அருவி. கடல் அலை, கடல் பிளஸ் அலை. இதெல்லாம் ஈஸி. கடலோரம், கடல் பிளஸ் ஓரம், இதுவும் நமக்கு ஈஸி. ஸோ அடுத்து கணக்கிழ கணக்கிழந்த, கணக்கிழந்த அப்படின்றது கணக்கு கூட்டல் இழந்த. கயற்கண்ணி, கயல் பிளஸ் கண்ணி, கயற்கண்ணி, கயல் பிளஸ் கண்ணி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கரவிழா, கரவிழா அப்படின்ற வார்த்தைய கரவு பிளஸ் இலா அப்படின்னு பிரிக்கணும். கருமுகில், கருமை பிளஸ் முகில். கரவரலேறு, கரவரலேறு. ஓகேவா? கரவரலேறு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது எப்படி பிரிக்கணும்? கரை பிளஸ் விரல் பிளஸ் ஏறு அப்படின்னு பிரிக்கணும். எப்படி? கரை விரல் ஏறு அப்படின்னு பிரிக்கணும். கவியரசர், கவி பிளஸ் அரசர். காட்டில் அழும், காட்டில் அழும். காட்டு மரங்கள் தெரியும், காடு பிளஸ் மரங்கள். காடிதனை, காடு பிளஸ் இதனை. காண்டகு, கான் பிளஸ் தகு. காண்டகு எப்படிமா பிரிக்கணும்? கான் பிளஸ் தகு அப்படின்னு பிரிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் காத்தோளம்பல். ஓகேவா? காத்தோளோம்பல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. காத்து பிளஸ் ஓம்பல். ஓகேவா? காத்து பிளஸ் ஓம்பல். கார் இருள், கார் பிளஸ் இருள், கார் பிளஸ் இருள். காலம் அறிந்தாங்கு, காலம் பிளஸ் அறிந்து பிளஸ் ஆங்கு. காலம் அறிந்தாங்கு அப்படின்றத காலம் பிளஸ் அறிந்து பிளஸ் ஆங்கு அப்படின்னு பிரிக்கணும். ஓகேவா? சோ அடுத்து குமின் சிரிப்பு, குமின் சிரிப்பு அப்படின்றத குமின் பிளஸ் சிரிப்பு அப்படின்னும், குளவும் எழில் அப்படின்றத குளவும் பிளஸ் எழில். ஸோ இது சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கின். ஸோ புக்கின்ல இருந்து எப்படியெல்லாம் கேட்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு இது. ஓகேவா? ஸோ கார் இருள் சில இடங்கள்ல கார் பிளஸ் இருள் கொடுத்திருப்பாங்க, சில இடங்கள்ல கருமை கூட்டல் இருள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. கா வந்து ஆதி நீரல் விதிப்படி ஆஹ் காவா மாறுது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, உங்களுக்கு ஆப்ஷன் என்ன இருக்கோ அது எடுத்துக்கோங்க. குளர்காடேந்துமுள, குளர்காடேந்துமுள அப்படின்றது குழல் பிளஸ் காடு பிளஸ் ஏந்தம் பிளஸ் இல. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், குறுங்காவியம் குறுமை பிளஸ் காவியம், குறுந்தொகை குறுமை பிளஸ் தொகை, குறைவிளை குறைவு பிளஸ் இல்லை, குற்றவேல் அப்படின்னு குற்றேவல் அப்படின்றது குற்றேவல் அப்படின்றது குறுமை பிளஸ் ஏவல், கேளானை அப்படின்றது கேள் பிளஸ் ஆணை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். கொங்கலர்ந்தார், கொங்கலர்ந்தார் அப்படின்றது எப்படி சொல்லணும்? கொங்கு பிளஸ் அலர் பிளஸ் தார். ஓகேவா? கொங்கு பிளஸ் அலர்ந்தார். கோட்பாடு கோல் பிளஸ் பாடு, கொட்பின்றி கொட்பு பிளஸ் இன்றி, கொலை கொல் பிளஸ் ஐ, கோயில் கோ பிளஸ் இல் அப்படின்னு சொல்லணும். கோலப்பூங்கூடை கோலம் பிளஸ் பூ பிளஸ் கோடை, கோடல் கோடு பிளஸ் அல் அப்படின்னு பிரிக்கணும். கோலையூன்றி கோலை பிளஸ் ஊன்றி. ஓகேவா? சோ அடுத்து கோர் பாகர் அப்படின்றது கோல் பிளஸ் பாகர். சரணல்லால் சரண் பிளஸ் அல்லால், சா காடு சா பிளஸ் காடு, சிற்றோர் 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 அப்படின்றது சிறுமை பிளஸ் ஓர். ஓகேவா? இதே சிற்றூர் அப்படின்னு கேட்டிருந்தாதான் சிறுமை பிளஸ் ஊர். சீரடி சிறுமை பிளஸ் அடி, சுவை உணரா சுவை பிளஸ் உணரா, செங்கோலம் செம்மை பிளஸ் கோலம். சோ அடுத்து பாருங்க செய்யுள், செய்யுள் எப்படி பிரிக்கணும்? செய் பிளஸ் உள், செற்றன்று அப்படின்றத செற்று பிளஸ் அன்று அப்படின்னு பிரிக்கணும். அடுத்து சேன் உறைதல் அப்படின்றது சேன் பிளஸ் உறைதல், சேவடி சேய்மை பிளஸ் அடின்னு வரும். ஓகேவா? செம்மை பிளஸ் அடி, அது வந்து சேயடினும் வரலாம் சேவடினும் வரலாம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு புணர்ச்சி விதிகள் அப்படின்ற வீடியோல நம்ம லேட்டரா அப்டேட் பண்ணிடலாம். ஓகேவா? Daily five o'clock P C live. எஸ்மா. சொற்பொருத்தி சொல் பிளஸ் பொருத்தி, சோர்விலான் சோர்வு பிளஸ் இலான், தங்கால் தம் பிளஸ் கால், தந்தம். ஸோ ஆன்சர் தம் பிளஸ் தம். தந்தம் எப்படி பிரிக்கணும்? தம் பிளஸ் தம். ஓகேவா? தமக்குரியர் தமக்கு பிளஸ் உரியர், தவம் இரண்டும் தவம் பிளஸ் இரண்டும். ஓகேவா? தொண்ணூத்தி எட்டாவது வேர்ட் பாத்தீங்க அப்படின்னா தளிர்த்தற்று அப்படின்றது தளிர்த்து பிளஸ் அற்று அப்படின்னு சொல்லணும். தாமுல தாம் பிளஸ் உல, தாப்பிசை அப்படின்றத தாம்பு பிளஸ் இசைன்னு சொல்லணும். தாப்பிசை எப்படி சொல்லணும்? தாம்பு பிளஸ் இசைன்னு சொல்லணும். ஸோ இது வரைக்கும் நம்ம ஒரு நூறு வேர்ட்ஸ் பார்த்திருக்கோம். ஸோ அடுத்து சேர்த்து எழுதுக பார்க்கலாம்.
சேர்த்து எழுதுகள்ல நம்ம ஒரு ஃபிஃப்டி ப்ராக்டிஸ் வேர்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேவா? தாமுல அப்படின்றத தாம் பிளஸ் உல. சா சரணாங்களே, சரணாங்களே அப்படின்றத சரண் பிளஸ் நாங்களே. யார் அவர், யார் பிளஸ் அவர். அழகிலா, ஸோ அதேதான் அழகு பிளஸ் இலா. விருந்தொரால் அப்படின்றத விருந்து பிளஸ் ஒரால். நிறையுடைமை, நிறை பிளஸ் உடைமை, அப்படியே உல்டாதான். ஸோ இதுல அவ்வளோவா பெருசா எதுவும் இருக்காது. தற்பிறர், தன் பிளஸ் பிறர். அரண் அல்ல, அரண் பிளஸ் அல்ல. மொழியியல், மொழி பிளஸ் இயல். முன்னூறு, மூன்று பிளஸ் நூறு அப்படின்னு பிரிக்கணும். பேராசிரியர், பெருமை பிளஸ் ஆசிரியர். வரலாற்றறிஞர்கள், ஸோ ஆன்சர் வரலாறு பிளஸ் அறிஞர்கள், வரலாற்றறிஞர்கள். மூவகை அப்படின்றது என்ன சொல்லணும்? மூன்று பிளஸ் வகை அப்படின்னு சொல்லணும். ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சீரிழமை, சீரிழமைய சீர் பிளஸ் இளமை அப்படின்னும், மூலமொழி அப்படின்ற வார்த்தைய மூலம் பிளஸ் மொழி. தரவியலாத, தரவியலாத அப்படின்றத தர பிளஸ் இயலாத. ஈராறாண்ட ஈர் பிளஸ் ஆறு பிளஸ் ஆண்டு. ஓகேவா? ஈர் பிளஸ் ஆறு பிளஸ் ஆண்டு. ஒளியாக்கி, ஒளி பிளஸ் ஆக்கி. சொற்றொடர், சொல் பிளஸ் தொடர். நீர் அமுது, நீர் பிளஸ் அமுது. இதெல்லாம் ஈஸி தான். நன்செய்ன்னு சொல்றோம் இல்லையா, அது எப்படி சொல்லணும்னா நன்மை பிளஸ் செய் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி புஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க. புன்செய்யை விட புஞ்சை அப்படின்ற ஒரு வார்த்தை கூட இருக்கும், அதுக்குமே புன்மை பிளஸ் செய். நறுநெய், நறுமை பிளஸ் நெய். பேரறம், பெருமை பிளஸ் அறம். பெருந்தொழில், பெருமை பிளஸ் தொழில். மெஞ்ஞானம், மெய்மை பிளஸ் ஞானம். மெஞ்ஞானத்துக்கு என்ன பண்ணணும்? மெய்மை பிளஸ் ஞானம். அடுத்து பாருங்க, தொல்லுலகு அப்படின்றத தொன்மை பிளஸ் உலகு. எம்பி, எம் பிளஸ் தம்பி. எம் பிளஸ் தம்பியினுடைய சுருக்கம் தான் என்னதுமா? எம்பி. எம்பி எப்படி பிரிக்கணும்? எம் பிளஸ் தம்பி அப்படின்னு பிரிக்கணும். சோ அடுத்து நுந்தை, நுந்தைய நும் பிளஸ் தந்தை. நுந்தை என்ன பண்ணணும்? நும் பிளஸ் தந்தை. இனிதேகி, இனிதேகி அப்படின்றத இனிது பிளஸ் ஏகி அப்படின்னு பிரிக்கணும். நீர் அமுதம் அப்படின்றது நீர் பிளஸ் அமுதம், நீர் அமுதம், நீர் பிளஸ் அமுதம். நன்று பிளஸ் என்றல் நன்றென்றல், ரே வரணும், நன்றென்றல். ஓகேவா? தன் பிளஸ் நாடு தன்னாடு. நெக்ஸ்ட் பாருங்க, என்று பிளஸ் உரைத்தல் என்றுரைத்தல். ஈ பிளஸ் துணை இத்துணை. ஓகேவா? நூறு பிளஸ் ஆண்டு நூற்றாண்டு. ஓகே, நெக்ஸ்ட் செம்மை பிளஸ் தமிழ் செந்தமிழ், தமிழ் பிளஸ் எழுத்து தமிழ் எழுத்து, தன்மை பிளஸ் தமிழ் எப்படி பே ஆகும்? தண்டமிழ் அப்படின்னு ஆகும். தன்மை பிளஸ் தமிழ் எப்படி ஆகும்? தண்டமிழ் அப்படின்னு ஆகும். பல பிளஸ் நாடு பன்னாடு. பல பிளஸ் நாடு எப்படி மாறும்? பன்னாடு. மூன்று பிளஸ் நீர் முன்னீர். தொன்மை பிளஸ் காப்பியம் தொல்காப்பியம். தொல்காப்பியத்தை பிரிச்சு எழுத சொன்னாங்க அப்படின்னா தொன்மை பிளஸ் காப்பியம் தொல்காப்பியம். ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. பழமை பிளஸ் தமிழர் பழந்தமிழர். வெண்மை பிளஸ் துகிர் வெண்துகில். ஓகேவா, வெண்மை பிளஸ் துகில் வெண்துகில். ஸோ அதே மாதிரிதான் ஈஸியா இருக்கு. புறம் பிளஸ் நான்கு பிளஸ் நூறு புறநானூறு. எத்திசை எப்படி பிரிக்கணும்னா ஏ பிளஸ் திசை அப்படின்னு. எத்திசை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா ஏ பிளஸ் திசை. பல பிளஸ் கலை பல்கலை. செவி பிளஸ் செல்வத்தை எப்படி பிரிக்கணும்? செவிச்செல்வம் சேர்க்கணும். ஓகே, இச்சு வரும், சேர்க்கிறப்ப தோன்றல் விகாரம். ஆ பிளஸ் செல்வம் அச்செல்வம். செவி பிளஸ் உணர்வின் செவியுணர்வின். ஓகேவா, இங்க வந்து இரு வரும். செவி உணர்வின். அவி பிளஸ் உணவு அவியுணவு. ஓகேவா, அஃது பிளஸ் ஒருவன் அகு துருவன், தோ வந்துடணும். பிழைத்து பிளஸ் உணர்ந்து பிழைத்துணர்ந்து. ஸோ இவ்வளோ வேர்ட்ஸ் பார்க்குறப்பயே தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க, பிரித்தவங்களுக்கு சேர்த்தாருங்க. இன்கேஸ் தெரியாதவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இப்போ எப்படி பிரிக்கணும், இவ்வளோ வேர்ட்ஸ் பார்த்ததுல எப்படி பிரிக்கணும் அப்படின்ற ஒரு பேசிக்கான ஐடியா வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கும். சுவையுணர, செவிக்குணவு, செவிச்செல்வம் இதெல்லாம் பார்த்தது. ஊன்று, ஊன்று பிளஸ் கோல் எப்படி சொல்லணும்? ஊன்றுகோல். சில இடங்கள்ல ஊன்றுகோல்னு கொடுத்திருப்பாங்க, சில இடங்கள்ல ஊற்றுக்கோள் அப்படின்னே கொடுத்திருப்பாங்க. இளைத்து பிளஸ் உணர்ந்து இளைத்துணர்ந்து, வாய் பிளஸ் உணர்வின் வாய் உணர்வின். ஸோ இது எல்லாமே நமக்கு தெரியும். ஏழாயிரம் அப்படின்றத ஏழு பிளஸ் ஆயிரம், எதிர் பிளஸ் இலா is equal to எதிரிலா, விடுக்கும் பிளஸ் ஓலை விடுக்கும் ஓலை, சிரம் பிளஸ் அசைத்திடும் சிரம் அசைத்திடும், தெற்கு பிளஸ் பாலை தென்பாலை, தெற்கு பிளஸ் பாலை தென்பாலை, படையில் பிளஸ் தொடாத படையிற்றொடாத. எப்படி ஆகுது? படையில் பிளஸ் தொடாத என்னவா மாறுது? படையிற்றொடாத அப்படின்னு மாறுது. நாள் பிளஸ் குறிப்பு நாட்குறிப்பு, ஒன்று இன்றொன்றாக திரிகிறது. பெருமை பிளஸ் இடர் பேரிடர். பேரிடர் எப்படி பிரிக்கணும்? பெருமை பிளஸ் இடர் அப்படின்னு பிரிக்கணும். ஸோ பல பிளஸ் மொழி பன்மொழி, பதிவு பிளஸ் ஏடு பதிவேடு, பெருமை பிளஸ் பகுதி பெரும்பகுதி, கடுமை பிளஸ் தண்டனை கடுந்தண்டனை, சொல் பிளஸ் தொடர் சொற்றொடர், உறுப்பு பிளஸ் உரிமை உறுப்புரிமை, ஆ பிளஸ் நாடு அந்நாடு, உடல் பிளஸ் உழைப்பு உடல் உழைப்பு அப்படின்னு வந்துடும். பல பிளஸ் கலை பல்கலை, பெருமை பிளஸ் ஆசிரியர் பேராசிரியர், அருமை பிளஸ் பணி அரும்பணி. ஸோ லாஸ்ட் வேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா பெருமை பிளஸ் உதவி பேருதவி. ஸோ இதெல்லாமே உங்களோட ப்ராக்டிஸ் செஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. ஸோ மொழித்திறன் பயிற்சிகள்ன்றப்போ உங்களுக்கு ரொம்பவே பேசிக்ஸ்ல இருந்து தான் இருக்கும். ஸோ அந்த பேசிக்ஸ்ல ஒன்று இதுவும் கூட, ஓகேவா?